வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் மதன். அத்தியாயம் 3. முகமது கஜினி. சோமநாதர் கோயிலும் முகமது கஜினியும். முகமது கோரியை கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். வில்லனாக வந்தாலும் இந்தியாவை தன் சாம்ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற அரசர்களுக்கே உரிய நியாயமான ஆசை அவனுக்கு இருந்தது. ஆனால் அவனுக்கு முன் இந்தியாவிற்கு வந்த முகமது கஜினியின் கதை வேறு. கோரியோடு ஒப்பிட்டால் கஜினி அதீத வெறி பிடித்த ஒரு சூப்பர் வில்லனாகவே வரலாற்றில் காட்சி தருகிறான். இங்கே பரீட்சையில் பலமுறை தோல்வியடையும் மாணவரை கஜினி முகமதுவுடன் நாம் தமாசாக ஒப்பிடுகின்றோம். உண்மையில் கஜினி தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் மறுபடியும் மறுபடியும் இந்தியாவிற்கு வரவில்லை. அநேகமாக அவனுடைய 17 படையெடுப்புகளுமே வெற்றிதான். ஆப்கானிஸ்தானில் காபூலுக்கு தெற்கே உள்ள நகரம் கஜினி. கிபி 977இல் மத்திய ஆசியாவை சேர்ந்த ஒரு துருக்கிய பிரபு கஜினியை தலைநகராக்கி செல்வாக்குடன் ஆட்சி புரிந்தார். அவருடைய மகன்தான் கஜினி முகமது. கிபி 998இல் தந்தை இறந்த பிறகு அரியணையில் கஜினி முகமது அமர்ந்த போது அவனுக்கு வயது 27. 2 ஆண்டுகள் கழித்து பிறந்த புதிய நூற்றாண்டு தங்களை பொறுத்தவரை பெரும் தலைவலியோடு ஆரம்பிக்கப் போகிறது என்பதை வட இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். கிபி 1000இல் ஆரம்பித்து இந்தியாவை நோக்கி கஜினியின் முதல் படையெடுப்பு. ஏன் அப்போது எல்லோருக்குமே முதல் இலக்கு இந்தியா? காரணம் உண்டு. மத்திய ஆசியாவிலும் சரி, ஆப்கானிஸ்தானத்திலும் சரி, அரேபியாவிலும் சரி, மன்னர்கள் மகுடம் சூட்டிக் கொண்டதும் அவர்கள் கேட்டு மலைத்த கதைகள் இந்தியாவை பற்றித்தான். இந்தியா மண்ணில் விண்ணை முட்டும் கோயில்கள், கட்டி முடிக்கப்பட்ட மாட மாளிகைகள், கொட்டி கிடக்கும் ஆபரணங்கள் இவை பற்றி பலர் விளக்கமாக விவரிக்க, வெறிச்சோடிய பாலைவனத்தையும் கரடுமுரடான மலைத்தொடர்களையும் சூழ்நிலையாக கொண்டு ஆட்சி புரிந்த அம்மன்னர்கள் கண்களில் ஆர்வம் பொங்கி எழுந்ததில் ஆச்சரியமில்லை. மாபெரும் குதிரை படையோடு காலதாமதம் செய்யாமல் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்தான் கஜினி முகமது. சிந்து நதியை கடந்து பஞ்சாப் பீடபூமியில் அவன் படை புகுந்தபோது அதை மடக்கி நின்று எதிர்கொண்டது பஞ்சாப் மன்னன் ஜெயபாலனின் படை. ஜெயபாலன் பிராமண குலத்தைச் சேர்ந்த மன்னன். 9ஆம் நூற்றாண்டில் காபூல் சமவெளியையும் காந்தாரத்தையும் ஆண்ட ஷாக்கியா மன்னர் ஒருவரிடம் இந்த ஜெயபாலனின் கொள்ளு தாத்தா அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக இருந்ததோடு சும்மா இருக்காமல் ஆட்சியையும் கைப்பற்றினார். அவரது வழி வந்தவர்கள் பிற்பாடு ஆப்கானிய அரேபிய அதிரடி தாக்குதலை தாங்காமல் பஞ்சாப் மாநிலத்திற்கு ஆட்சியை நகர்த்தி கொண்டார்கள். பஞ்சாபில் உறுதியாக ஆட்சி செய்ய அமர்ந்தவுடன் எடுத்த எடுப்பிலேயே முகமது கஜினியின் அதிரடிப் படையோடு மோத நேர்ந்தது மன்னன் ஜெயபாலனின் போதாத காலமே. அசுரத்தனமும் அதிபுத்திசாலித்தனமும் கலந்து போரிட்ட ஆப்கான் படையிடம் ஜெயபாலனின் வீரர்கள் தோற்றுப் போனார்கள். முதல் போரிலேயே பெரும் வெற்றி அடைந்தது கஜினியின் படை. வெற்றியைத் தொடர்ந்து வெறியாட்டத்தில் இறங்கினார்கள் ஆப்கான் படையினர். பஞ்சாப் பூமியில் அவர்கள் கொள்ளையடித்த செல்வத்தை ஒட்டகங்கள் மீது ஏற்றி வைப்பதில் ஆயிரம் ஆயிரம் ஆப்கன் வீரர்கள் பல மணி நேரம் செலவிட்டார்கள். வந்த வேகத்தில் ஊர் திரும்பினார்கள். ஒவ்வொரு முறையும் இதே கதை. இதே கொள்ளை, கொலைகள், பிறகு ஊர் திரும்பல். கஜினி முகமதுக்கு இந்தியா மிகவும் பிடித்துப் போய்விட்டது. கி. பி. 1000த்தில் ஆரம்பித்து அநேகமாக ஆண்டுக்கொரு முறை இந்தியாவின் மீது படையெடுப்பதை ஒரு பிரத்யேகத் திருவிழாவாகக் கொண்டாடினான் கஜினி. ஒரு ஓநாயின் வாயில் சிக்கிக் குதறப்பட்ட மான் குட்டிகளைப் போல சௌராஷ்டிரம், கன்னோசி, மதுரா, தானேஷ்வர் என்று ஒவ்வொன்றாக கஜினி படையின் வாள்வீச்சில் ரத்தம் பூசிக் கொண்டது. இந்தியாவில் முல்தான் பிரதேசத்தை ஆண்ட சுல்தான் தாவூத் எனும் இஸ்மாயிலி பிரிவைச் சேர்ந்த சுல்தானையும் கஜினி விட்டு வைக்கவில்லை. கொள்ளை என்று இறங்கிய பிறகு எதிரி எவனாயிருந்தால் என்ன? தாவூத்தை வெட்டிச் சாய்த்து முல்தான் நகரையும் தரைமட்டமாக்கினான் முகமது கஜினி. கஜினிக்கு இன்னொரு விசித்திரமான கொடூரமான பழக்கம் இருந்தது. அவன் வெற்றி கொண்ட மன்னர்களின் கை விரல்கள் அத்தனையும் வெட்டி எடுத்துக் கொண்டு ஊர் திரும்புவதை வழக்கமாகக் கொண்டிருந்தான். இப்படி அவன் ஏதோ தபால் தலையை சேகரிப்பதைப் போல சேகரித்த விரல்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தன. இந்தியாவில் ஒவ்வொரு முறை புகுந்து வெற்றிக் கொடி நாட்டி மறுகணம் ஆப்கான் படையைக் குறிவைத்து குதூகலத்துடன் கிளம்பியது இந்துக்களின் கோயில்களை நோக்கித்தான். மாதக்கணக்கில் நம் வீரர்கள் அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டிய செல்வம் அனைத்தையும் ஒரே பாய்ச்சலில் அள்ளிக்கொண்டு வர வேண்டுமா? அரண்மனைகள் கூட அவசரமில்லை. நேரத்தை வீணாக்காமல் முதலில் கோயில்களின் பக்கம் நம் படையைத் திருப்புங்கள். அங்கு நம்மை வழிமறிக்க அகழிகள், அரண்மனை, ஆட்படை எதையும் இந்தியர்கள் வைத்திருப்பதில்லை என்று முன்கூட்டியே கஜினிக்கு இந்தியாவைப் பற்றி ஒற்றர்கள் விவரித்திருந்தார்கள். குறிப்பாக சோமநாதர் கோயிலுக்கு நேர்ந்த அனுபவம் ஒரு உச்ச கட்ட பயங்கரம். டிசம்பர் 1025 17வது முறையாக புழுதி பறக்க ராஜஸ்தான் பாலைவனத்தைப் புயலாகக் கடந்து குஜராத்தின் தென்கோடியில் உள்ள சோம்நாத் ஊருக்குள் அலையென கஜினியின் படை புகுந்தது. அங்கு கடற்கரையோரம் இருந்த சோமநாதர் என்று வழிபடப்பட்ட சிவன் கோயில் நாடெங்கும் புகழ் பெற்றது. கர்ப்ப கிரகத்தில் காட்சி தந்த சிவலிங்கத்தை கோயில் கட்டிய வல்லுனர்கள் அந்தரத்தில் மிதக்கும்படி அமைத்திருந்தது ஓர் அதிசயம்.
சோமநாதர் ஆலய சொத்தில் 10,000 கிராமங்கள் அடக்கம் என்றால் கோயிலின் செழித்த செல்வச் செழிப்பைப் பற்றி புரிந்து கொள்ளலாம். இது தவிர மன்னர்களும் செல்வந்தர்களும் பக்தர்களும் காணிக்கையாக அள்ளித் தந்த செல்வம் ஒரு சிறு மலையாகக் குவிந்திருந்தது. கூடவே அரசர்கள் காணிக்கையாக செலுத்திய நூற்றுக்கணக்கான தங்க விக்கிரகங்கள், அவற்றை அலங்கரித்த வைர வைடூரியங்கள், முத்துக்கள் பதித்த அற்புதமான ஆபரணங்கள், இன்னொரு புறம் கோயில் கஜானாவில் பெரும் மலையாக நிரம்பி வழிந்த பொற்காசுகள். ஒவ்வொரு சூரிய கிரகணத்தன்றும் 1 லட்சத்துக்கும் மேல் இந்துக்கள் கடலில் நீராடி சோமநாதர் கோயில் முன் பக்தி பரவசத்துடன் கூடுவது வழக்கம். சோமநாதர் கோயிலில் பூஜையை நடத்த நியமிக்கப்பட்டிருந்த அர்ச்சகர்கள் மட்டுமே 1000 பேர். பூஜைக் காலங்களில் ஆலயத்தில் நடனமாட 500 அழகிய நாட்டிய மணிகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். பாடகர்கள் 500 பேர். ஆலயத்திற்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் முடியை காணிக்கையாக செலுத்துவது வழக்கத்தில் இருந்தது. அதற்காக நியமிக்கப்பட்ட நாவிதர்கள் 300 பேர். அவ்வளவு ஏன், ஒவ்வொரு நாளும் இருமுறை கடலிலிருந்து ஒரு பெரும் அலை கிளம்பி முன்னேறி சற்றே தொலைவிலிருந்த சோமநாதர் ஆலயப் படிக்கட்டுகளைத் தொட்டு வணங்கித் திரும்பும் என்று ஊர் மக்களால் வியந்து பேசப்பட்ட திருத்தலம் அது. தொலைவிலிருந்தே ஜொலித்துக் கொண்டிருந்த புகழ் வாய்ந்த அந்த ஆலயத்தை தன் படையின் முன்னணியில் குதிரை மீது அமர்ந்து பார்வையிட்ட முகமது கஜினியின் கண்கள் ஆர்வமும் அவசரமும் கொப்பளித்தன. இதுதான் அந்த பணக்காரக் கோயிலா? என்று முணுமுணுத்த அவனது இதயத்துடிப்பு உற்சாகத்துடன் அதிகரித்தது. முன்னேறுங்கள்! என்று ஆணையிட்டான் கஜினி. ஏந்திய ஈட்டிகளுடன் அகலமான வாட்களுடன் பாய்ந்தது ஆப்கான் படை. சோமநாதர் கோயில் தனக்கு ஒரு திறந்த வீடாக இருக்கும் என்றே நினைத்தான் கஜினி. இப்படி வழிமறித்து எதிர்ப்பார்கள் என்று அவன் கனவிலும் நினைத்திருக்க மாட்டான். ஓட்டமெடுப்பதற்குப் பதில் பல்லாயிரக்கணக்கான ஊர் மக்கள், கோயிலில் பணிபுரிபவர்கள், அர்ச்சகர்கள் திரண்டெழுந்து கூவிக்கொண்டும் அழுது கொண்டும் கதறிக்கொண்டும் ஓடி வந்தார்கள். கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து கஜினியின் படையை எதிர்த்து நின்றார்கள். சுல்தானின் கண்கள் சிவந்தன. தடுப்பவர்களின் தலைகள் தரையில் உருளச் செய்யுங்கள் என்று கர்ஜித்தான் கஜினி. ஆப்கான் படை வீரர்களின் ஆயிரக்கணக்கான வாட்கள் சுழலத் தொடங்கின. வெட்டித் தள்ளத் தள்ள மேலும் மேலும் மக்கள் முன்னேறி வந்து வழிமறித்தார்கள். அன்று சோமநாதர் ஆலயத்தில் வெளியே துண்டாடப்பட்டு உயிரற்று வீழ்ந்து கிடந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட உடல்கள் பதறி வந்த கடல் அலைகள் குளிப்பாட்டி சிவந்தன. இத்தனை வெறியாட்டத்திற்குப் பிறகும் வெற்றிகரமாக ஆலயத்திற்குள் நுழைந்த கஜினி முகமது இரத்தமயமான அந்த சூழ்நிலையிலும் கோயிலின் செல்வச் செழிப்பைக் கண்டு பிரமித்துப் போனான். உன்மத்தம் அடைந்தவர்களைப் போல விக்கிரகம், ஆபரணம் என்று ஒன்று விடாமல் அள்ளி மூட்டை கட்டினார்கள் சுல்தான் வீரர்கள். கர்ப்ப கிரகத்தில் ஒளி வீசிக் கொண்டு அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்த அந்த சிவலிங்கத்தின் மீது கஜினியின் பார்வை திரும்ப.
மேலும் பிரமித்தான். உடனே ஆச்சரியத்துடன் பக்கத்தில் இருந்த படை வீரரின் ஈட்டியை வாங்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தான். ஈட்டியை சிவலிங்கத்தைச் சுற்றி நாலாபுறமும் சுழற்றிப் பார்த்தான். கஜினியின் கண்களில் இருந்த அந்த வியப்பு மெல்ல அகன்றது. வெறி புகுந்தது. பலே சாமர்த்தியத்துடன்தான் அமைத்திருக்கிறார்கள். மேலே கூரையிலும் பக்கவாட்டிலும் உள்ள அந்தக் கற்களை அகற்றித் தள்ளுங்கள். இது ஏதோ காந்த சக்தியின் வேலை என்றான். வீரர்கள் உடனே செயல்பட்டனர். சுற்றிலும் கற்கள் உடைக்கப்பட்டு அகற்றப்பட்டு சிவலிங்கம் மெல்ல அசைந்தது. பிறகு கீழே இறங்கி இறங்கி தொப்பென்று வீழ்ந்தது. தன் இரு கைகளாலும் அலாக்காக அந்த சிவலிங்கத்தைத் தூக்கிக் கொண்டு வந்து கோயிலின் முன் போட்டு உடைத்தான் முகமது கஜினி. படை வீரர்கள் ஹோவென்று ஆரவாரிக்க வானமும் சிவந்தது. சோமநாதர் கோயிலில் நடந்தேறிய இந்தக் கொடூரத்தை விரிவாக சற்று வருத்தத்துடன் எழுதியிருப்பவர் அல் காஸ்வினி எனும் அரபு நாட்டு சரித்திர ஆராய்ச்சியாளர். நன்றி.